ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மாநாடு வெற்றிகரமாக நடத்திக்கிறாரு, வாழ்த்துக்கள்.
அங்கிள் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
அங்கிள்ங்கிற வார்த்தையில் என்ன கெட்ட வார்த்தை இருக்குது?
சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
டேடி நல்ல வார்த்தையாக இருக்கிற போது அங்கிள் மோசமான வார்த்தை எப்படி ஆயிரும்?
கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
admk கூட்டணி இருக்கிறதா இல்லையாங்கிறதா கேள்வி. மாநாடு வெற்றிகரமாக நடத்திக்கிறாரு, வாழ்த்துக்கள்.
அவரோட அரசியல் வாழ்க்கை ஏன் admk விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு.
அதாவது பொதுவா முதல்வர் அங்கிள்னு சொன்ன விஷயங்கள் வந்து பரவலா வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளா இருந்தது. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அங்கிள்ங்கிற வார்த்தையில் என்ன கெட்ட வார்த்தை இருக்குது?
இல்ல, அது கெட்ட வார்த்தை கிடையாது.
இல்லை, அங்கிள், ஆண்டி, டேடி. டேடி மோசமான வார்த்தையா நல்ல வார்த்தையா? டேடி நல்ல வார்த்தையாக இருக்கிற போது அங்கிள் மோசமான வார்த்தை எப்படி ஆயிரும்?
தரம் தாழ்ந்த வாழ்த்துன்ற மாதிரி வார்த்தைன்ற மாதிரி
இல்லை, டேடி நல்ல வார்த்தையாக இருக்கிற போது அங்கிள் எப்படி மோசமானதாக முடியும்? அப்போ என்னென்ன வார்த்தை தமிழில் வந்து நல்ல வார்த்தை, என்னென்ன வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு முதல்ல ஒரு டிக்ஷனரி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாருக்குமே சொல்லி இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிடலாம்.
அவங்களே சொல்ற அந்த என்ன அப்பான்னு கூப்பிடுற அந்த வார்த்தையை வச்சு சொல்றீங்க நீங்க. அங்கிள் நல்ல வார்த்தை தான்.
நான் அப்படி சொல்ல, டேடி, அப்புறம் மம்மி ஆச்சுங்களா, ஆண்டி, அங்கிள், பிரதர், ப்ரோன்னு சொல்லி குடிக்கிறீங்களா?
ஆமா.
இதெல்லாம் நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையான்னு முதல்ல வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி கவர்மெண்ட் அறிவிச்சதுன்னா அப்புறம் அதுக்கு பிறகு நம்ம வந்து இது கெட்ட வார்த்தையா நல்ல வார்த்தையான்னு சொல்லலாம்.
அவரோட கூட்டணி குறித்து தெளிவான சொல்லியிருக்காரு. பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, கூட்டணி அவருடைய நிலைப்பாட்டை அவர் சொல்லிக்கிறார், அதுக்கு மேலே நாங்கள் சொல்ல. ஆனால் அதில் வந்து ஒரு முக்கியமான அம்சம் வந்து மீண்டும் வந்து ஆட்சியிலே பங்குங்கிறது தொடர்ந்து அவர் வலியுறுத்திட்டு வராரு. இதெல்லாம் இன்னும் நாள் இருக்குது, இதெல்லாம் எப்படிங்கன்னா அப்புறம் பின்னாடி பார்க்கலாம்.
நீங்க அவர் கூட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் கூட்டணியை பற்றி இப்போ சிந்திக்கவே இல்லைங்க. நான் தான் சொன்னேன், 2026ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி அன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக 7வது மாநில மாநாடு மதுரையில் நடக்கிறது. அந்த மாநாட்டில் தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் நிலைப்பாட்டை அறிவிப்போம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எந்த விதமான அவசரப்படவும் இல்லை, அதுக்குண்டான அவசியம் இப்பொழுது தோன்றவில்லை.
இப்போ admk கூட்டணியில் இருக்கீங்களா இல்லையா?
இல்லை, admk கூட்டணி ஒன்று இருக்குதா இல்லை வேறு கூட்டணியை மாறிடுச்சு? admk மட்டும் இருந்தால் அது அத்தனை கூட்டணி இருக்குன்னு சொல்லலாம். admk வேறொரு கூட்டணி இருக்கிற போது அது எப்படி சொல்ல முடியும்?
நீங்க இருக்கீங்களா இல்ல?
admk கூட்டணின்னு ஒன்று இருக்குதா அப்போ?
கடந்த தேர்தலில் admk கூட்டணியில இருந்தாங்க.
இல்லை, கேள்வி, admk கூட்டணி என்று ஒன்று இருக்கிறதா அப்பொழுது?
admk கூட்டணி தான் பாஜகவோட ஒரு கூட்டணி
பாஜக கூட இணைஞ்சிருக்காங்க.
அப்போ அது வந்து சேஞ்சு, சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா?
அமைச்சாங்க. சேஞ்ச் அப்ப நீங்க இல்ல இப்போதைக்கு.
அப்போ அது வந்து பொறுமையாக இல்லை. அது அதாவது சேஞ்சு, அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி admk கூட்டணி இருக்கிறீர்களா, admk கூட்டணி இருக்கிறதா இல்லையாங்கிறதா கேள்வி.
உங்களுக்கு
அதிமுக தலைமையில நடக்கலன்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா அவங்க வந்து அதிமுக தலைமையில தான் நடைபெற்று
அது அந்த விளக்கத்துக்கெல்லாம் நான் போகலிங்க. இல்லை, நான் அதையெல்லாம் விமர்சனம் பண்ண விரும்பல. அதிமுக ஒரு கூட்டணி வந்து அமைச்சிருந்தது, அந்த கூட்டணி இப்பொழுது அப்படியே இருக்கிறதாங்கிறது தான் கேள்வி. மாநாடு அப்படின்னு சொன்னால் அந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்கள் குறித்து தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு அந்த கட்சிக்கு இருக்கிறது. அது அவர்கள் வந்து என்ன ஃபார்முலா வச்சுருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ நாங்கள் ஒரு மாநாடு போட்டோம்னா இல்லை வேறு எந்த கட்சினா ஒரு நாள் நடக்கும், 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் பேசுவாங்க, பலரும் பேசுவாங்க, பல்வேறு விஷயங்கள் இருக்கும். அவங்களுடைய அப்ரோச்சு எப்படிங்கிறது அது வந்து நம்ம கருத்து சொல்ல முடியாது. இன்னும் அது வந்து இன்னும் நாள் போக போக அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது மாநாடு தானே போட்டிருக்கிறாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அரசியலில் இன்னும் 8 மாத காலம் இருக்குதுங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு வித்து போட்டது யாருங்க? திரைப்படங்கள் மூலமாக பெறக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி அரசியலில் வந்து அரசியலுக்கு நுழையக்கூடிய அந்த ஒரு கருத்தை, அந்த அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து தமிழகத்தில் உருவாக்குனது யார்? அப்புறம் எம்ஜிஆர் மட்டும்தானா? அப்புறம் ஏன் ஒருத்தர் இவரை மட்டும் காயின் பண்ணுறீங்க? தமிழ்நாட்டில் வந்து கடந்த 70 வருஷம் என்ன நடக்குது அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணுங்க. இவரை மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்க. நான் அதுக்காக அவர் இது சொல்ல, டார்கெட் பண்ணுற போது முறையாக பேலன்ஸாக இருக்கணும், பயாஸ்டு இல்லாமல் இருக்கணும். தமிழ்நாட்டினுடைய அரசியல் திரை மாயை வைத்து தானே கடந்த 70 வருஷமாக கட்டப்பட்டிருக்குது. அதுதானே எங்களுடைய பார்வை. அப்போ அதனால் வந்து ஒருத்தரை மட்டும் பார்க்க வேண்டாம். எல்லா தமிழ்நாட்டில் திரை மேலே தான், திரை உலகத்தின் மேலே தான் திரை, அந்த மாயை, அந்த செல்வாக்கு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டுடைய அரசியலே கட்டப்பட்டிருக்குதுங்க. எந்த கட்சியுமே விமர்சிக்காமல் ஒரு கட்சி புதுசாக தோண முடியுமா?
நிச்சயம்.
யாரையுமே விமர்சிக்காமல் எப்படி சார் வந்து எல்லாத்தையும் தான் விமர்சிப்பாங்க. எங்களை கூட தான் விமர்சிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நாங்கள் வந்து வருத்தப்பட்டுக்க முடியுமா? என்ன சொல்கிறீங்க? அதனால் வந்து அரசியலுக்கு அவர் வர்றாரு, எல்லாத்தையும் விமர்சித்தா தானே அப்புறம் அவர் தன்னை காட்டிக்க முடியும். அது செல்லுபடியாகுமா இல்லையா, களத்தில் நிற்க முடியுமா இல்லையா, அது எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பது வேறு பிரச்சனை. அது எல்லாரும் ஏற்றுக்குவாங்களா, எல்லாரும் இதை வந்து அவர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுட்டு அவர் பின்னாடி போயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அது வேறு பிரச்சனை. அவங்க இன்னும் ஆழமாக தமிழ்நாட்டுடைய அரசியலுக்குள்ளே போகணுங்கிறது தான் என்னுடைய மேலோட்டமாக ஒரு 35 நிமிஷம் 40 நிமிஷம் பேசிட்டாலோ அல்லது தீர்மானத்தை நிறைவேற்றிட்டா பத்தாது. மக்களோடு மக்களோட பிரச்சனைகளுக்கு வந்தால் தான் வந்து அது அவங்களுடைய உண்மையான நிலைப்பாடுகளை வெளியே தெரியும். இதெல்லாம் பத்தாது.